வணக்கம் நண்பர்களே, Kovai Astro சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாதத்தில் கடகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பல முக்கிய மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இது உங்களது தொழில், நிதி, குடும்பம் மற்றும் ஆரோக்கியம் ஆகியவற்றின் மீதான பெரும் தாக்கங்களை கொண்டிருக்கும் மாதமாக இருக்கும். இந்த மாதத்தில் கிரகநிலை மற்றும் சனி பகவான், குரு பகவான் போன்ற முக்கிய கிரகங்களின் பாதிப்புகள் உங்களது வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களை மாற்றியமைக்கும். கடகம் ராசிக்காரர்கள் இந்த மாதத்தில் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் பல சவால்களை எதிர்கொண்டு வெற்றியை அடைய முடியும். கடகம் ராசியினருக்கு அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு புதிய தொழில் வாய்ப்புகளை தரும். குரு பகவான் பத்தாம் வீட்டில் இருப்பதால் தொழில் முன்னேற்றத்திற்கு புதிய வாய்ப்புகள் திறக்கப்படுகின்றன. நீங்கள் சிறந்த முதலீடுகளைச் செய்யலாம். தொழில் வளர்ச்சிக்கு இது சிறந்த காலமாகும். தொழில் முன்னேற்றம், புதிய பொறுப்புகள், புது திட்டங்கள் ஆகியவை உருவாகும். உங்களுக்கு வழங்கப்பட்ட பொறுப்புகளை எளிதில் நிறைவேற்றுவீர்கள். ஆனால் ஏழாம் வீட்டில் சனி இருப்பதால் மேலதிகாரிகளுடன் கருத்து வேறுபாடுகள், பங்குதாரர்களுடன் சிக்கல்கள் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. எதிர்பார்த்த திட்டங்கள் நடப்பதில் தாமதம் ஏற்படலாம். ஆனால் சுப கிரகங்கள் குரு, சுக்கிரன் ஆகியவற்றின் ஆதரவால் சிரமங்களை தாண்டி வெற்றி பெறலாம். அக்டோபரில் கடகம் ராசிக்காரர்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சவால்கள் மற்றும் முன்னேற்றம் ஏற்படும். நான்காம் வீட்டில் ராகு இருப்பதால் பழைய சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எழலாம். முதலீடுகளில் ஜாக்கிரதையாக இருங்கள். செல்வாக்கு அதிகரிக்கும் வாய்ப்பு இருந்தாலும் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். சில கடன்கள் தீரவில்லையெனில் அவற்றை தீர்க்க கூடுதல் செலவுகளை செய்ய வேண்டியிருக்கும். அக்டோபர் மாதம் குடும்ப உறவுகளில் சிறு சிறு சிக்கல்கள் உண்டாகலாம். ஏழாம் வீட்டில் சனி இருப்பதால் கணவன் மனைவி உறவில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். குடும்ப உறவுகளில் அமைதியாக செயல்பட வேண்டியது அவசியம். நண்பர்களுடன் அதிக நேரத்தை செலவிட வேண்டிய தருணம் இது. குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றுவதில் கவனம் செலுத்தவும். கடகம் ராசிக்காரர்களுக்கு அக்டோபரில் திருமண வாழ்க்கையில் சிரமங்கள் ஏற்படலாம். சனி ஏழாம் வீட்டில் இருப்பதால் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. இதை சமாளிக்க உற்சாகத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். அன்பு, சகிப்புத்தன்மையுடன் உங்கள் மனைவிக்கு ஆதரவாக செயல்படுங்கள். அக்டோபர் மாதத்தில் சனி பகவான் ஏழாம் வீட்டில் இருப்பதால் உங்கள் திருமண வாழ்க்கை மற்றும் பார்ட்னர் தொடர்பான பிரச்சினைகள் திடீர் மாற்றங்களை காணலாம். செவ்வாய் பகவான் உங்கள் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் குழந்தைகள் தொடர்பான சிந்தனைகளில் சிக்கல்கள் மற்றும் மேம்பாடு கூடும். சனி பகவான் உங்கள் ஏழாம் வீட்டில் இருப்பது உங்கள் திருமண வாழ்க்கையிலும் பங்குதாரர்களுடனான உறவிலும் சிரமங்களை உண்டாக்கக்கூடும்.
அதே நேரத்தில் பரிகாரங்களை பின்பற்றி சனி பகவானின் அனுக்கிரகம் பெற சனி பகவானை வழிபடுவது நல்லது. செவ்வாய் பகவான் உங்கள் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் குழந்தைகளுடன் தொடர்பான பிரச்சனைகள் அல்லது சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடும். அவர்களது கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். ஆரோக்கியத்தில் சிக்கல்கள் இருக்கும். நான்காம் வீட்டில் ராகு இருப்பதால் மன அழுத்தம், திடீர் சுகாதார சிக்கல்கள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. இதய நோய்கள், மூட்டு வலி போன்றவற்றுக்கு குணமளிக்கும் பரிகாரங்களை பின்பற்றுங்கள். தினசரி தியானம், யோகா செய்வதன் மூலம் மன அமைதியை பெறலாம். சனி பகவானை வழிபடுவது மிக அவசியம். சனி பகவானின் அருளை பெற சனிக்கிழமைகளில் சனி வழிபாடு செய்யுங்கள். இதனால் சனியின் பாதிப்புகளை குறைக்க முடியும். குரு பகவானை வழிபட்டு குரு பகவான் பரிகாரங்களை செய்தால் தொழில் முன்னேற்றம் மற்றும் நிதியில் செல்வாக்கு கிடைக்கும். சனிக்கிழமைகளில் சனி பகவானை வழிபடவும். ஏழை சிறுமிகளுக்கு தானம் செய்யவும். தினசரி தியானம் மற்றும் யோகா செய்து மனநிலை ஆற்றலுடன் இருக்கவும். அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கடகம் ராசிக்காரர்கள் கிரகங்களின் சரியான அனுகிரகம் மற்றும் பரிகாரங்களை பின்பற்றுவதன் மூலம் சவால்களை எதிர்கொண்டு வெற்றியை அடைய முடியும். இந்த மாதம் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். இவை பொதுவான பலன்களே. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்கள் கிரக நிலைகளை அறிந்து ஜோதிடர் ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் நீங்கள் சந்திக்கும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். வீடியோவை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் அப்டேட்களுக்கு பெல் ஐகான் அழுத்தவும். நன்றி.